It's Tuesday evening. இன்னைக்கு நேஹா நவீனாக்கு ஸ்நாக்ஸுக்கு cookies ரெடி பண்ண போறேன்.
நம்ம
நம்ம சேனல்ல ஆல்ரெடி கோகோனட் cookies, வீட் குக்கீஸ்லாம் வந்து ஷார்ட்ஸ், வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நீங்க செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு வந்து ராகி கோதுமை சேர்த்து ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணி குக்கீஸ் பண்ணியிருந்தேன். டேஸ்ட் சூப்பராக இருந்தது. உங்களுக்கு யாருக்காச்சும் வீடியோ வேணும்னா கேளுங்க, நான் அப்லோட் பண்ணி விடுறேன். அதோட சேர்த்து நைட்டு டின்னருக்குமே வந்து ரெடி பண்ணி வச்சிட்டேன். டின்னருக்கு என்ன பண்ண போறேன்னா, இட்லி செஞ்சுட்டு சிறுபருப்பு சாம்பார் தான் வந்து செய்ய போறேன். சாம்பார் வச்சிட்டோம்னா அதுக்கப்புறமா இட்லி வந்து நம்ம நைட்டு கிளாஸ் முடிச்சதுக்கு அப்புறமா செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார் மட்டும் இப்போதைக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். எல்லாம் முடிச்சுட்டு கையோட இந்த பாத்திரத்தை தேய்ச்சி வச்சிட்டோம்னா ஒரு பெரிய வேலை முடியும். அதுக்கப்புறமா நைட்டு வந்து நமக்கு பாத்திரம் தேய்க்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ரீசன்
ரீசெண்டாக என் ஃப்ரெண்டு கிட்ட பேசும்போது அவன் என்கிட்ட ஒன்று ஷேர் பண்ணா, நம்ம என்னதான் பார்த்து பார்த்து பண்ணாலும் நம்மளுடைய ஒர்க்கெல்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக முடிச்சாலும் ஆனால் நமக்கு எதுவுமே கரெக்டாக நடக்க மாட்டேங்குது.
ஆனா
ஒரு சிலர்லாம் பாரு எதுலேயுமே பர்ஃபெக்டாக இருக்க மாட்றாங்க. என்னமோ வேலை செய்கிறோம், எதையோ ஒன்று பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. பேசிக்காக பண்ணுற ஒர்க்கை கூட அவங்க கரெக்டாக பண்ணி முடிக்க மாட்றாங்க. ஆனால் அவங்களுக்கு எல்லாமே கரெக்டாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருந்தா. நான் அவகிட்ட என்ன சொன்னேன்னா, கடமையை செய் பலனை எதிர்பாராதே. நம்ம பண்ற ஹார்ட் ஒர்க்குக்கு கண்டிப்பா என்னைக்காச்சும் ஒரு நாள் அதுக்கான ரிசல்ட் வந்து நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஒருவேளை உங்ககிட்ட உங்களோட ஃப்ரெண்ட் வந்து இந்த மாதிரி கொஸ்டின் பண்ணியிருந்தா நீங்க என்ன ஆன்சர் பண்ணிருப்பீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
ஸோ
ஈவினிங் ஒர்க்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா அன்னைக்கு வந்து ரொம்ப டயர்டா ஃபீல் ஆச்சு. ஸோ ஒரு இன்ஸ்டன்ட் எனர்ஜி வேணுன்றதுக்காக நான் அன்னைக்கு ஒரு சூப் ரெடி பண்ணியிருந்தேன். இந்த முருங்கைக்கீரை காம்பு இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து மஞ்சள் தூள், உப்பு, மிளகு, சீரகம், பூண்டு எல்லாமே தட்டி போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு ஃபில்டர் பண்ணி குடிக்க வேண்டியதுதான். இதில் வந்து கொஞ்சமாக கீரை இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட சேர்த்துக்குங்க. நான் அன்னைக்கு கீரை சேர்க்கல, வெறும் முருங்கைக்கீரை காம்பு மட்டும்தான் போட்டிருந்தேன்.
இது
ஒரு நல்ல இம்யூனிட்டி பூஸ்டர். வாரத்தில் ஒரு நாள் வந்து இந்த சூப் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது.
அன்னைக்கு.
இன்னைக்கு காஃபிக்கு பதில் நான் சூப் தான் எடுத்துக்கிட்டேன்.